உங்களுடைய புத்தகத்துடைய தலைப்பு பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து பேசுபொருளாகவே இருக்குது. அதில் இந்த Amka அப்படின்ற புத்தகமும் பேசுபொருளாக இருக்குது. அதோடைய முதல் கதை என்னென்னா Amka தான். அந்த கதையில் அம்மா அக்கா அப்படின்னு சொல்லி அந்த சொல்லை நீங்கள் காயின் பண்ணுறீங்க. எப்படி இதை காயின் பண்ணுறதுக்கான சிந்தனை பிறந்துச்சு?
இல்லை, எல்லா கதைகளுமே வந்து உள்ளே வர வைக்கிறதுக்கு ஒரு வேலை பண்ண வைக்கணும் அப்படின்றது தான். இந்த கதை நேச்சுரலாக புதிய வார்த்தைகளை தேடும் ஒரு வேலையில் சவுண்டு புதுசாக இருக்கிற மாதிரி, எக்ஸாம்பிள் டடங், சிங் மங் டுங், அந்த போன்ற கதைகள்லாம் வந்து ஒரு என்ன இது அப்படின்னு ஒரு ஆவலில் வர்றது தான். இப்போ வழக்கமாக சொல்கிறது தான், நம்ம ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா யாருமே வந்து வழக்கமாக சொல்கிறாரு அப்படின்னு. ஆனால் ஒரு வானத்துலேருந்து ஒரு சிகப்பு நிறத்தில் ஒரு யானை விழுந்துட்டு இருந்தது தலைகீழா அப்படின்னு ஆ அப்படின்வாங்கள்ல, அந்த ஆ சொல்ல வச்சுட்டு அப்புறம் உள்ளே போய் ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம் அப்படின்னு சொல்கிற அந்த பாணி தான். இப்போ அம்மா ப்ளஸ் அக்கா வந்து அன்பான அக்கா அப்படின்னு சொன்னால் அதுக்கு அதனுடைய டோனும் Amka சொல்கிறது என்னுடைய டோனும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் தான்.